முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகள் எங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். குறிப்பா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரே ஒரு கேள்விதான், ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்துருக்காங்க, நான் முடிச்சுக்கிறேன். இங்க எத்தனை பேர் வந்து நம்ம ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறோம்? உங்களால கை தூக்க முடியுமா? தயவு செய்து கை தூக்க பார்க்கலாம். இவ்வளவுதான் முடிச்சிருக்கிறோமா? ஒரு ஆரம்ப அடிப்படை கல்வி ஒரு டிகிரி முடிச்சது நம்ம இவ்வளவுதான் முடிச்சிருக்கிறோமா? சரி, இங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது பேர்னு வச்சுக்கலாம். அதே உங்கள் வீட்டில் அப்பா அம்மா தாத்தா பாட்டி படிச்சிருக்கிறாங்களா? கை தூக்குங்க பார்க்கலாம். தாத்தா பாட்டி அப்பா அம்மா படிச்சிருக்காங்கன்னு கை தூக்குங்க பார்க்கலாம். ஏதோ ஒன்று ரெண்டுன்னு மட்டும்தான் என்ன முடியும். ஏன் அதை சொல்ல வரேன்னா, நம்மளை ஒரு காலத்துல கிட்டத்தட்ட திராவிட இயக்கம் தொடங்காததற்கு முன்னாடி இருந்தே நம்மளை வந்து படிக்க விடாம மிகப்பெரிய கொடுமையை வந்து நம்மளுக்கு தாக்குதலாக நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா அந்த உரிமை மீட்டு கொடுத்தது நம்மளுடைய திராவிட இயக்கம், முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு அத்தனை பேருமே இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே அவங்க வந்து படிச்சு வெளியில வந்திருக்கிறாங்க. இதை ஏன் வந்து கல்வியை வந்து ஒன்றிய அரசு வந்து நிதியை கொடுக்க மறுக்கிறதுனா, இவங்க எல்லாருமே நாற்பது எம்பி வராங்க நாடாளுமன்றத்துல, நாற்பது எம்பியும் சரமாரியா கேள்வி கேட்குறாங்க. நம்மளை விட நம்ம மட்டும் இந்தியை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா அவங்க எல்லா புலமையும் தமிழ் நல்லா பேசுறாங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுறாங்க, நல்லா பேசி கேள்விகளை கேட்கக்கூடிய ஆளுமை அவங்க கிட்ட இருக்கு. அப்ப இவங்களுக்கு எங்க இருந்ததுன்னா, ஆரம்பத்திலிருந்து தந்தை பெரியார் அவர்கள் நம்மளுக்கு கல்வியையும் அந்த கல்வியின் முக்கியத்துவத்தையும் அவர் போராடிய காரணத்தால் தான் இன்னைக்கு நாற்பது பேரும் அந்த நாடாளுமன்றத்துல பேசுனா அவங்களுக்கு கோபம் வருமா வராதா? அந்த கோபம்தான் அவருக்கு நமக்கு நம்மளுடைய நிதியை அவங்க வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் கல்வி அறிவு பெறக்கூடாது, அவங்க அறிவாளியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரே ஒரு எண்ணம் தான் ஒன்றிய அரசு நம்ம அந்த நிதியை மறுத்து கொண்டிருக்கிறது. சரி, இது மட்டும்தான் அப்படியா அப்படின்னா மும்மொழி கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வரான். முன்மொழி கொள்கை ஏன் இருமொழி படிச்சுட்டு நம்ம யாருமே இங்க வரலையா, முன்னுக்கு வரலையா? கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு ஆண்டு நம்ம படிச்சுட்டு இங்க இருக்கிற உலக நாடுகள்ல இருந்து எல்லா இடங்கள்லையுமே இருமொழி கொள்கையில படிச்சுட்டு வெளியில வந்தவங்க தான் அதிகம். அதுதான் உண்மை, அது யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் மும்மொழி கொள்கை என்று ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மீண்டும் நம்ம தாத்தா பாட்டி எப்படி படிக்காம போனாங்களோ அதே மாதிரி நம்மளையும் வந்து படிக்காத ஆக்கணும், அப்படி படிக்காதவர்கள் ஆக்கணுங்கிறது அவங்களுடைய தலையாய கடமை. அதை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய அடிமைகளும் சரி, இங்க இருக்கக்கூடிய எல்லா அந்த பாசிச கரங்களுக்கு கைகோர்க்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளுமே அவங்களுக்கு வந்து துணை போய் கொண்டுதான் இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு திராணி இல்லை.
அதே மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு, இப்ப தொகுதி அது இப்ப நம்மளுடைய தோழர்கள்லாம் பேசினாங்க. அந்த தொகுதி மறுசீரமைப்பு ஏன் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் ஏன் இருக்கைகளை அதிகப்படுத்தினீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க, அதுக்கும் பதில் இல்லை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு கூட அண்ணன் நம்மளுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவருடைய உரையை நான் வந்து பார்த்தேன். நான் மிக அருமையாக பேசியிருந்தார். இந்த மாவட்டத்து இந்த மாவட்டத்துக்கு பக்கத்தில் இந்த மாவட்டத்தினுடைய செ செயலாளர் இருந்தார், அமைச்சராகவும் இருந்தார், ஒருத்தர் அடிமை அதிமுகவுடைய முதலமைச்சராகவும் இருந்துட்டு போயிருக்கிறார். அவரை பார்த்து அவர் அவ்வளோ கேள்வி கேட்டார். உண்மையிலே அவர் ஒரு பொறுப்புள்ள ஒரு கட்சியின் தலைவராக இருந்தால், ஒரு பொறுப்புள்ள தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக அவர் பணியாற்றி இருந்தால் இந்த கேள்விக்கெல்லாம் அவர் நிச்சயம் பதில் சொல்லி ஆக வேண்டும். அவர் கேட்ட கேள்விக்கு ஒன்றிய அரசு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழே பணிபுரியவர்களுக்கு நிதியை நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் கொடுக்கணும். அதுதான் இன்னைக்கு காலையில தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்? ஏன் அவங்களுக்கு வந்து நிதியை ஒதுக்கி வச்சுக்கிறீங்க நாலு மாசம்? இங்க வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருமே ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்த நிதியை மறுத்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமா பாதிக்கப்படாதா? அப்படி பாதிக்கப்படக்கூடிய தமிழருடைய உரிமையை மீட்டெடுக்க ஒரு குரலாவது அவர் கொடுத்திருந்தாரானா இல்லை. அவர் தான் கொடுக்கலையா? எதிர்கட்சி தலைவர் தான் கொடுக்கலையா? அவர் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் யாரும் கொடுக்கல. சரி, அவ அவங்கள தான் கொடுக்கலைன்னா எனக்கு புதுசாக முளைச்ச காளானங்களே கொடுப்பாங்களான்னு பார்த்தா அதை பற்றி யாருமே பேச கிடையாது. அப்போ இது யார் கேட்கறது? இதை கேட்கக்கூடிய ஒரே முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் இருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், ஏன் வந்து இவ்வளோ விஷயம் வந்து ஏன் தமிழ்நாடு மீது, தமிழ்நாடு அமைச்சரவை மீதும் தமிழ்நாடு முதலமைச்சர் மீதும் இவ்வளோ ஒடுக்குமுறைகளையும் இவ்வளோ தாக்குதல்கள் ஏன் ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறதுன்னு கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஏன்னா இந்தியாவிலே கல்வி அறிவும் சுய அறிவும் சுய மரியாதையும் சுய ஒழுக்கமும் கற்றுக்கொண்ட ஒரே இன மக்கள் தமிழ் மக்கள். அவர்களை வஞ்சிக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் தான் அவங்களுக்கு. பெரியார் அவர்கள் சுயமரியாதை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த சுயமரியாதையை அவங்க எப்படியெல்லாம் கிளைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் அவங்களுடைய முயற்சி. அது இதுதான் அதோட தாக்குதல். ஆக நாம விழிப்போடு இருக்கணும். ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில இன்னைக்கு ஊடி இருக்கக்கூடியவர் தான் ஒருத்தன் மைக்கு முன்னாடி ஆ ஓன்னு கத்துவான். இப்போ புதுசா ஒருத்தன் கத்திட்டு இருக்கிறான், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர்களையெல்லாம் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதற்கு முன்னாடி வல்லாது வல்லு வல்லாதி வல்லவனுக்கெல்லாம் நம்ம இங்க சமாதி கட்டிய இயக்கம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம்.
தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து நாற்பத்தி ஐ நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி போராடி அவருடைய உழைப்பால் உயர்ந்து இன்னைக்கு முதல்வர் பதவியில் உட்கார்ந்து இவ்வளோ மக்களுக்கான ஒவ்வொரு நாளும் ஒன்றிய ஒன்றிய அரசையும் எதிர்த்து நம்மளுடைய தமிழ்நாடு மாநிலத்தினுடைய உரிமைகளை யாரும் தட்டி பறித்தாலும் எனக்கு முதுகெலும்பு இருக்கிறது, என்னை நான் கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கிறதுன்னு மாறை தட்டி கொண்டு நேராக ஒன்றை எதிர்க்கக்கூடிய ஒரு திராணியோடு எதிர்க்கக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் இருக்கும் வரை எந்த அந்நிய சக்திகளுக்கும் தமிழ்நாட்டில் இடமில்லை. நிஜமாகவே இங்க கேட்கக்கூடியவர்கள், திமுகவை பார்த்து கேட்கக்கூடியவர்களெல்லாம் வெக்கி தலைகுனிய வேண்டும். தமிழ்நாட்டு நடக்கக்கூடிய பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா திட்டங்களும் சென்று அடையக்கூடாதுங்கிறதுக்காகவே நிதியை எல்லாமே பிடித்து வைக்கக்கூடிய ஒன்றிய அரசை இங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சியும் எதிர்த்து கேட்கக்கூடிய திராணி இல்லை. அப்போ அவங்க திமுகவை பத்தி விமர்சிப்பதற்கு அவர்களுக்கு அருகதை இல்லை. தயவு செய்து யாரு என்ன நம்ம திமுகவை பத்தி, அதை காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடி அதிகம் படும்னு சொல்லுவாங்க. அதனால தி திமுக வந்து காய்க்கிற மரம். எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு வருஷமா ஒரு வரலாறு மிக்க ஒரு இயக்கம் இது. சில பேர்த்துக்கு வரலாறே என்னன்னு தெரியாது. உண்மையா நேர்மையானவங்க, நேர்மையா அரசியலுக்கு வரக்கூடியவங்க, இந்த இயக்கம் எப்படியெல்லாம் வந்தது, இந்த இயக்கத்தினுடைய வரலாறு என்ன, எத்தனை பேர் ரத்தத்தை சிந்தி இருப்பான், எத்தனை பேர் போராடி இருப்பான், எத்தனை பேர் போஸ்ட் ஓட்டியிருப்பான், எத்தனை பேர் வந்து அந்த கருப்பு சிவப்பு கொடியை பிடித்து கொண்டு அந்த உணர்வோடு பயணிச்சிருப்பாங்க. திமுக இல்லாத காலகட்டத்தில் அந்த திமுக கொடியை கூட பிடுங்கி எரித்தவர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்றப்போ அந்த இயக்கத்தை கட்டு காப்பாற்றிய உணர்வோடு இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம். அதனால நம்ம யாருக்கும் அஞ்ச வேண்டாம். இளைஞர்களே, தயவு கூர்ந்து இந்த அந்நிய சக்திகளை நம்ம வீறு கொண்டு எழுந்து அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். இந்த பொய் பிரட்டுகளை, பாசிச bjp யினுடைய அடிமைகளுடைய பொய் பிரட்டுகளை எல்லாம் கிராமம் கிராமமாக பட்டி தொட்டி எல்லாம் சென்று மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதை தெளிவுபடுத்தி விட்டாலே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதி அல்ல, இருநூறு முப் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெல்லும். நம்மளுடைய தளபதி முதல்வர் அவர்கள்தான் முதலமைச்சர் ஆவார் என்ற உறுதியோடு இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட கழகத்திற்கும் இளைஞரணிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.